வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலகு 4லேருந்து பக்தி இலக்கியங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த பக்தி இலக்கியங்களில் பொதுவான செய்திகளை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் அந்த பொதுவான செய்திகள்னு சொல்லும்போது அந்த பொதுவான செய்திகளை நல்லா படித்து வச்சுடுங்க. அதில் முக்கியமான வினாக்களும் அடிக்கடி கேட்கப்படும் வினாக்கள் தான் இருக்கும். அதனால் தெளிவாக படிச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இது மட்டும் இல்லாமல் அடுத்தது டெட்டு எக்ஸாமுக்கும் வந்து இதே போல் வீடியோக்கள் வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். யாருக்காவது என்னுடைய வீடியோ பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க பக்தி இலக்கியம் பற்றி பார்க்கலாம். தமிழை பக்தி மொழி, அதாவது இரக்கத்தின் மொழி எனல் பெரிதும் பொருந்தும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிநாயக அடிகள். சமய மறுமலர்ச்சி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லவருடைய காலம்தான். சைவ பெரியோர்கள் பாடிய பாக்கள் தான் திருமுறைகள். இந்த திருமுறைகளை வந்து 12 திருமுறைகளாக தொகுத்து வச்சுருக்காங்க. 1ஆம், 2ஆம், 3ஆம் திருமுறைகளை வந்து எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் தான். அந்த நூல் வந்து தேவாரம். 4, 5, 6ஆம் திருமுறைகளை வந்து எழுதியவர் திருநாவுக்கரசர். அவர் எழுதிய நூலின் பெயரும் தேவாரம் தான். 7ஆம் திருமுறையை எழுதியவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரர் தான். 8வது திருமுறையை வந்து எழுதியவர் மாணிக்க வாசகர். அவர் எழுதிய நூலின் பெயர் வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். 9ஆம் திருமுறையை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமாளிகை தேவர் முதலிய 9 பேர். 10ஆம் திருமுறையை எழுதியவர் வந்து திருமூலர். அவர் எழுதிய நூலின் பெயர் வந்து திருமந்திரம். 11ஆம் திருமுறையை எழுதியவர் வந்து திரு ஆலவாய் உடையார் முதலிய 12 பேர். 12ஆம் திருமுறை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார் தான். அவர் எழுதிய நூலின் பெயர் வந்து பெரிய புராணம்.
10ஆம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழனின் ஆட்சியின் போது சிதம்பரம் கோயிலில் கவனிப்பாரற்று கிடந்த திருமுறைகள் கறையான்களால் அரிக்கப்பட்டு அழிந்தவை போக எஞ்சியவற்றை நம்பியாண்டார் நம்பி 11 திருமுறைகளாக தொகுத்து வச்சிருக்காரு. 12ஆம் திருமுறையான சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம் பிற்காலத்தில் 2ஆம் குலோத்துங்க சோழனால் சேர்க்கப்பட்டது. முதல் 7 திருமுறைகளுக்கு மூவர் தமிழ் என்ற பெயரும் உண்டு. 12 திருமுறைகளின் ஆசிரியர்கள் 27 பேர். 12 திருமுறைகளின் நூல்கள் மொத்தம் 76. 12 திருமுறைகளில் திருஞான சம்பந்தர் அருளிய முதல் 3 திருமுறைகளும் திருக்கடை காப்பு எனப்படுகின்றன. திருநாவுக்கரசர் அருளிய 4, 5, 6ஆம் திருமுறைகளும் அப்பர் தேவாரம் எனப்படுகின்றன. சுந்தரர் அருளிய 7ஆம் திருமுறை திருப்பாட்டு எனப்படுகிறது. மாணிக்க வாசகர் அருளிய 8ஆம் திருமுறை திருவாசகமும் திருக்கோவையாரும் எனப்படுகிறது. ஒன்பதின்மர் அருளிய 9ஆம் திருமுறை வந்து திருவிசைப்பா மற்றும் திருப்பல்லாண்டு எனப்படுகின்றன.
பன்னிருவர் அருளிய 11ஆம் திருமுறை பிரபந்தம் எனப்படுகிறது. சேக்கிழார் அருளிய 12ஆம் திருமுறை திருத்தொண்டர் புராணம், அதாவது பெரிய புராணம் எனப்படுகிறது. 9ஆம் திருமுறையில் உள்ள திருவிசைப்பா கண்டராதித்தரால் இயற்றப்பெற்றது. திருப்பல்லாண்டு சேந்தனரால் இயற்றப்பெற்றது. தேவாரம் என்பது சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுளான சிவபெருமான் மீது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரால் பாடப்பட்டது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் 7ஆம் நூற்றாண்டு, சுந்தரர் மட்டும் 8ஆம் நூற்றாண்டு. தேவார பாடல்கள் பதிக வடிவில் பாடப்பட்டுள்ளன. பதிகம் என்றால் 10 பாடல்களை கொண்டது. 8 சுவடியில் கிடைத்த சம்பந்தர் பதிகம் எண்ணிக்கை 383, திருவிடைவாய் கல்வெட்டு மூலம் 1 என மொத்தம் 384 பதிகங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. திருநாவுக்கரசு பதிகங்கள் மொத்தம் 312 கிடைத்துள்ளன. சுந்தரர் பதிகங்கள் 100 கிடைத்துள்ளன. திருமுறைகளை தொகுப்பித்தவன் முதலாம் ஆதித்தன். முதலாம் ராஜராஜன் திருமுறை கண்ட சோழன் எனப்படுகிறான். முதல் நால்வரையும் சமய குரவர்கள் என்கின்றனர். சைவர்களின் தமிழ் வேதம் பன்னிரு திருமுறைகள் என்றழைக்கப்படுகிறது. முதல் மூவரும் முதலிகள், அதாவது மூவர் முதலிகள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. திருமுறையில் இசைப்பாக்களே மிகுதியாக காணப்படுகிறது. திருக்கோலக்காவில் பொற்றாளம் பெற்ற செய்தியும், திருநெல்வாயில் அறத்துறையில் முத்து சிவிகை, குடை மற்றும் திருச்சின்னங்கள் பெற்ற செய்தியும், திருப்பாச்சில் ஆசிரமத்தில் கொல்லிமழவன் மகளுக்கு உண்டான முயல்கள் என்ற நோயை நீக்கிய செய்தியும், திருமருகலில் அரவு தீண்டிய வணிகனை உயிர் பிழைத்த செய்தியும் இந்த திருமுறையில் காணப்படுகின்றன. நன்றி.